ஹெச் ராஜா உடுங்க அந்த பொறுத்தவரை அவரெல்லாம் ரிட்டையர் ஆக வேண்டிய கேஸ் அவர் அவர் பாவம் திருப்பி பண்ணாமலை போனாலும் அவருக்கு ஒரு சான்ஸு தான் பேசிக்கிட்டே இருக்காரு அவரை பொறுத்தவரையில் ஒரு கவுன்சிலர் தேர்தலில் நின்று கூட ஜெயிக்க முடியாத ஒரு மக்கள் விரோதி வைக்கல ஸோ அவர் சொல்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்ல ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு கொஞ்சம் அவர் பாஷையில் சொல்லணும் ஆசை எனக்கு எனக்கு அந்த பாஷை வராது கண்டிப்பாக ஒரு காலாவதியான ராஜாவை காலாவதியால் யாராவது ஒரு ராணியோடு இருக்க வேண்டியதோ பொது இடத்துக்கு வந்து சொல்வது தேவையில்லை அஞ்சு வரேன் ஈவிகே சிவங்கோமம் என்னை விட பதினஞ்சு வயசு கூட்டினவர் வெக்கமே கிடையாதா அவருக்கு ஈபேரா குடும்பம்னா அவர் பிடிங்கிருப்பாரா என்ன பேசுங்க இன்னைக்கு மினிமம் எஸ் ஐ எம் ரன்னிங் சிக்ஸ்டி செவன் பார்ட்டி சேஜ் ஆஃப் ஈவிகே சிவங்கோமன் பையன் இறந்ததுனால அந்த இடத்துல வந்து காலாவதியானவர் திருப்பியும் வந்து எம்எல்ஏ ஆகிருக்கார் இவர் என்னையெல்லாம் பேசலாமா கொஞ்சம் அவங்க மாதிரி இருக்கிறவங்க வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது நல்லது இல்லைன்னா ஜேபில் தபி தரோலி எக்ஸ்போஸ்டு ஓகே